வரேன் வரேன்.
அட லூசுங்களா.
நான் வந்தா நான் வர்ற மாதிரி இருந்தா
இருங்க இருங்க, உங்க அக்கா
கவியை கூப்பிட்டு தான் வருவேன். கவியை.
அப்ப இந்த ஜென்மத்துல வர மாட்டீங்க. அட லூசுங்களா, லைவ் உட்கார்ந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, அது தெரியல உங்களுக்கு. நான் ரொம்ப லேட்டா படிக்கிறீங்க. நான் போட்ட ஆஃப் பண்ண என்னது ஆஃப் பண்ணு ஹாஃப் அன் அவர் ஆச்சு. அது இந்த கமெண்ட். என்ன நம்ம பொழப்புதாப்பா. ஐயோ
வேற கமெண்ட் லேட்டா தெரியுதா என்னமோ.
ஏ கமெண்ட்ல சீக்கிரம் தான் தெரியுது. நம்மள இருக்காவ, நம்மள தீர்ப்பாக்க அனுப்பி வழி பார்த்துக்கிட்டு இருக்காவ.
ஆ.
ம்.
கவி சாப்பிட்டியா?
ஆமா, கேக்குதான்னு கேட்டேக்கே எனக்கு பதில் வரல.
கவி.
சாப்பிட்டியான்னு கேட்டா பதில் வந்துருமாக்கும். ம். அதுலயும் ஒரு கமெண்ட் வேற டெலிட் வேற பண்ணியிருக்காவ போல. பவி பேசுறது கேக்குது, நீ பேசுறது கேக்குது. அப்புறம் என்னத்துக்கு நாங்க இது எங்களை இவ்வளவு நேரம் ஒண்ணும் சொல்லாம இருந்தீங்க, எங்களை பைத்தியமாக்கிட்டு இருக்கீங்க.
ஆ, பாப்பா
சொன்னேன் பத்தினா
சாப்பிடுறியா?
லைவ் ஓனரே,
ம்.
நம்ம பேசுறது எல்லாம் நல்லாதான் கேக்குதாங்க. நம்மள கீழ்ப்பாக்கத்துக்கு அனுப்புறதுக்கு தான் வழி பார்த்திருக்காங்க.
இங்க வா. என்ன உக்காரு. நேத்துல இருந்து என்னன்னு தெரியலடா, எல்லா சாப்பாடுல எல்லாம் உப்பா போடுதுடா. நேத்து நைட்டு உப்பை கொட்டி வச்சுட்டேன்.
ம். அது எப்படி ஒண்ணுக்கும் போடுவாங்க அபி தம்பி? இரண்டு பேருமே பிறவி பைத்தியம் தான். உங்க பேரை யார் கேட்டா இப்ப லைவ்ல? சோறு பொங்கும்போது இந்த நினைப்பெல்லாம் சோத்துல இருக்கணும்.
அப்புறம் சோத்துல சோத்துல இல்லாம வேற எங்கடா நினப்பு இருக்கு?
அது நீங்க தான் சொல்லணும். நான் எனக்கு எங்க தெரியும்? நினைச்சது நீங்க தானே, நானா?
நினைச்சிட்டே இருந்தேனா, நினைச்சிட்டே உப்பு போட்டு வச்சுட்டேன்.
என்னது நினைச்சிய?
என் புருஷனை நினைச்சிட்டே இருந்தேன்டா.
இப்ப வாய மூடு.
மூஞ்சி மேல வந்து குத்திடுவேன் அபி. என்ன இது, என்ன திட்டிட்டு கிடக்காத?
எங்க வீட்டுக்கார நெனச்சிட்டே சமைச்சனா, அதனால உப்பு போட்டு வச்சுட்டே.
ம். அப்போ அவரு திட்டுறதுக்குன்னு எதுக்கோ நினைச்சிருக்கீங்க. நினைக்கல, திட்டிட்டு இருந்திருக்கீங்க. அந்த கோவத்தை உப்புல கட்டி சோத்துல கட்டிருக்கீங்க.
ஆமா.
ம்.
சாப்ட்டியா?
சோத்துல காட்டி அப்படிதானே?
போய் சாப்ட்டியா?
ஏ இருங்க, கவிதாக்கா எனக்கு எங்க போன் போடுது என்னன்னு கேட்போம்.
போய் எழுது, ஹோம்ஒர்க் எழுதுனியா இல்லையா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. ஹோம்ஒர்க் எழுதுனியா இல்லையா?
உள்ள வா, அப்பதான் எழுதுவேன்.
சரி, வரேன்.
சாப்பாடு எடுத்துட்டு வா. சாப்பாடு எடுத்துட்டு.
அது மேலலாம் உட்காந்து சாப்பிடக்கூடாது. சாப்பாடு கொட்டிடும்.
கட்டு போல.